Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, NMMS 2024 நடந்த NMMSல மேத்ஸ் செக்ஷன் பார்க்க போகிறோம். பழைய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இது வந்து NMMS exam வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. அதனால் பழைய கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பின்வரும் தொடர் வரிசையில் அடுத்து வரும் உறுப்பை கண்டறியவும் அப்படின்னு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, சம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சம்மை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வழிமுறை வினா எண் 1 முதல் 11 வரை கீழ்காணும் தொடர்களில் எண்ணெழுத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட விதி அமைப்பின்படி வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து முதல் 11 கணக்குகள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் கணக்கு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 3 5 5 19 7 41 9 இந்த ஆர்டரில் நமக்கு எண் தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 எண் தொடர் இருக்குது. சரியா? நமக்கு பார்த்தீங்கன்னா 3 5 5 19 7 இந்த மாதிரி பெரிய நம்பர் சிறிய நம்பர் மாறி மாறி வந்து அதில் 2 எண் தொடர்கள் இருக்குன்னு நினச்சிக்கணும். நம்ம கொடுத்துருக்கிற எண் தொடரை ஃபஸ்ட்டு எழுதிக்கிடுவோம். 3 5 5 19 7 41 9 அப்படின்னு நமக்கு எண் தொடர் இருக்குது. இப்போ இங்கே இதில் அடுத்து வர எண் தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் 2 எண் தொடர் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த 1 விட்டு 1 எடுத்துக்கோங்க. சரியா? 3 5 7 9 அப்படின்னு ஒற்றை எண் வரிசையாக போகுது. இந்த சைடு உள்ளது பாருங்கள், 5 19 41 அப்படின்னு இருக்கு. அப்போ இதுக்கு அடுத்து வர நம்பரை தான் நம்ம டேஷ் கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் என்ன நமக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 5 19 41 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கொயர் நமக்கு நியரஸ்ட்டாக இருக்கா? இது எத்தனை நமக்கு 2 ஸ்கொயர் 4 ப்ளஸ் அதோட 1 ஆட் பண்ணால் 5 வருது. இது பார்த்தீங்கன்னா 4 ஸ்கொயர் நமக்கு என்ன வரும், 16 வருமா? அதோட 3 ஆட் பண்ணியிருக்காங்க, 19 வருது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 ஸ்கொயர் எவ்வளோ வரும், அதோட 5 ஆட் பண்ணியிருக்காங்க.
36.
அப்போ இது என்ன இதில் இருக்குன்னா, ஒரு நம்பரை ஸ்கொயர் பண்ணிட்டு என் ஸ்கொயர் அப்புறம் என்ன பண்ணணும், அந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரை மைனஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணணும். இந்த மாதிரி இதில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், 2வை ஸ்கொயர் பண்ணுறோம். சரியா? 2வை ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணிவிட்டு அந்த 2ங்கிறதானே ஸ்கொயர் பண்ணியிருக்கோம், அதுலேருந்து 1 கழிச்சா நமக்கு என்ன வரும், 1 வரும். இப்போ பாருங்கள், 2 2 are 4 plus 1 நமக்கு என்ன வருது, 5 வருது. சரியா? அதே மாதிரி நம்ம இங்கே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு அடுத்து 19 இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 4 ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணி n - 1 இதுலேருந்து 1 கழிச்சா என்ன வரும், 4ல் 1 கழிச்சா 3 வரும். இப்போ இது பண்ணுங்க, நானாங்க 16 ப்ளஸ் 3 நமக்கு என்ன வருது, 19 வருது. சரியா? அடுத்து 6 ஸ்கொயர் பண்ணி நம்ம இந்த எண்ணுலேருந்து 1 மைனஸ் பண்ண என்ன வரும், 5ன்னு வரும். அப்போ வந்து 6 6 36 ப்ளஸ் 5 நமக்கு 41ன்னு வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை என்ன வருதா? இது பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை என்ன கொடுத்துருக்காங்க. இது இரட்டைப்படை என்ன ஸ்கொயர் பண்ணி அந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரை கழிச்சு கூட்டியிருக்காங்க. அப்போ 2 4 6 வந்துருச்சு. அடுத்து என்ன பண்ணணும், 8 ஸ்கொயர் பண்ணணும். 8 ஸ்கொயர் பண்ணி 8லேருந்து 1 கழிச்சா என்ன வரும், 7 நம்ம என்ன பண்ணணும், கூட்டணும். அப்போ 8 ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன வரும், 64 வரும். அடுத்து 7 கூட்டுறோம். 7 கூட்டினா நமக்கு என்ன வரும், ஆன்சர் 71 வரும். 64ஓட 7 கூட்டினா 71. ஆன்சர் ஆப்ஷன் 1ல் இருக்கிற 71 தான் அது கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 125, 80, 45, 20, 5ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எழுதிக்கிடுவோமா? 125, 80, 45, 20, 5 அப்படின்னு கொடுத்தா அடுத்து வர்ற எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போது இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒன்று டிவைட் பண்ணுற மாதிரி இருக்கும், வகுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நமக்கு கழிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ நம்ம 125லேருந்து 45 கழிங்க. 45 கழிச்சா நமக்கு என்ன வரும்? 80 வரும். இப்போ 80லேருந்து நமக்கு 35 கழிச்சோம்னா நமக்கு என்ன வருது? 45 வருது. இந்த 45லேருந்து நம்ம 25 கழிச்சோம்னா நமக்கு 20 வருது. இந்த 20லேருந்து நம்ம 15 கழிச்சோம்னா நமக்கு 5 வருது. அப்போ பாருங்க, 45, 35, 25, 15. அடுத்து என்ன கழிக்கணும்? நம்ம 10 இது குறைஞ்சதுன்னா 5 கழிக்கணும். இப்போ 5லேருந்து நம்ம 5 கழிச்சோம்னா நமக்கு இந்த இடத்துல என்ன வரும்? 0, 0, 0 வரும். இதுதான் நம்ம கரெக்ட் ஆன்சர். ஆப்ஷன்ல எங்கே இருக்கு? ஆப்ஷன் 2ல 0 இருக்கா? இதுதான் இதோட கரெக்ட் ஆன்சர். மூணாவது கணக்கு பார்க்கலாம். 8, 15, 28, 53, 102ன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 8, 15, 28, 53, 102ன்னு ஒரு எண் தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்து வர்ற உறுப்பு நமக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ இதில் 8ஓட எதை கூட்டினா நமக்கு 15ன்னு வருது பாருங்க. 8ஓட 7 கூட்டினா நமக்கு 15 வருது. சரியா? இப்போ இந்த 15ஓட நம்ம எதை கூட்டினா 28 வரும்? 15ஓட 13 கூட்டினா நமக்கு 28 வருது. சரியா? அப்புறம் இந்த 28ஓட நம்ம 25 கூட்டுனா நமக்கு என்ன வருது? 53 வருது. சரியா? அடுத்து இந்த 53ஓட 49 கூட்டுனா நமக்கு 102 வருது. சரியா? இப்போ இது ஏதாவது தொடர்புல இருக்கான்னு பாருங்க. 7, அப்புறம் 13 கூட்டியிருக்கோம், 25 கூட்டியிருக்கோம், 49 கூட்டியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த 7க்கும் 13க்கும் எவ்வளோ நம்பர் கூடியிருக்கு அப்படின்னா +6 கூடியிருக்கு. சரியா? இந்த 13க்கும் 25க்கும் எவ்வளோ நம்பர் கூடியிருக்குன்னா இதை 2ஆல் மல்டிபிள் பண்ணிருங்க, 12. 12. இந்த 13ஓட 12 கூட்டினா 25 வருதா? அந்த 25 இந்த நம்பரோட கூட்டினா அடுத்த எண் வருது. அடுத்து இந்த 25ம் 49க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு பாருங்கள், நமக்கு 24 வரும். இந்த 12 ரெண்டால பெருக்குங்க, 24 வருது. சரியா? அப்போது அடுத்து நம்ம இந்த 24 என்ன பண்ணணும்? பெருக்கிக்கிடணும். 24 பெருக்கினா நமக்கு என்ன வரும்? 48 வருமா? அந்த 48 இதோட நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். 48 இதோட நம்ம கூட்டணும்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா 48 இந்த 49ஓட கூட்டணும். சரியா? இந்த நம்பருக்குள்ள டிஃப்ரெண்ட் தான் +6. அப்போது இந்த 49 இந்த 48ஓட கூட்டினா நமக்கு என்ன வரும்? 7, 97 வரும். இந்த 97 தான் இதோட கூட்டணும். சரியா? ஏன்னா நம்ம இந்த கூட்டுற நம்பருக்குள்ள டிஃப்ரெண்ட் தான் இது பார்க்குறோம். இதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்?
இதுக்கு இதுக்கும் 48, இதை மல்டிபிள் பண்ணணும். 48ங்கிற நம்பரை நம்ம இந்த நம்பரோட கூட்டிட்டு அந்த நம்பரை தான் 102ஓட கூட்டணும். கூட்டினா நமக்கு என்ன வரும்? 7 2 9, இது ஒரு 9, இது 1, 199. இப்போ ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் 2ல் இருக்கு இல்லையா, 199 தான் அது கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, 10ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுலேயே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்கிற நம்பர் எழுதிக்கலாம். 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 10ன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் இரண்டு தொடர் வரிசைகள் இருக்குது. இது பாருங்கள், 2 3 5 7 11. இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நமக்கு, ரொம்ப ஈஸி, பகா எண் தான். சரியா? இது பார்த்தீங்கன்னா இரட்டை எண் தொடர் கொடுத்துருக்காங்க. 2 4 6 8 10. நமக்கு இதுக்கு அடுத்து வர்ற இந்த நம்பர் தான் தெரியணும். 11க்கு அடுத்து வர்ற பகா நம்பர் நமக்கு என்னது அப்படின்னா நமக்கு 13. இது ரொம்ப ஈஸி. சரியா? அப்போ 13. அப்போ இதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் 3ல இருக்கிற 13 தான் அது கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 3, 7, 13, 21, 31. இதுக்கு அடுத்து என்ன எண் தொடர் வருதுன்னு கேட்டிருக்காங்க. எழுதிக்கலாமா? 3, 7, 13, 21, 31 அப்படின்னு ஒரு எண் தொடர் கொடுத்துட்டு இதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ 3ஓட நம்ம எந்த நம்பரை கூட்டினா நமக்கு 7 வரும்? 3ஓட 4 கூட்டினா நமக்கு 7 வருது. சரியா? 4 கூட்டினா 7 வருது. அடுத்து இந்த 7ஓட 6 கூட்டுங்க. 6 கூட்டினா நமக்கு என்ன வருது? 13 வருது. சரியா? அடுத்து இந்த 13ஓட 8 கூட்டுனீங்கன்னா நமக்கு 21 வரும். சரியா? அப்புறம் இந்த 21ஓட 10 கூட்டினா நமக்கு என்ன வருது? 31. அப்போ 4லேருந்து ஆரம்பித்து இரட்டை எண்களா 4, 6, 8, 10. அப்புறம் அதுக்கடுத்து என்ன கூட்டணும்? 31ஓட 12 கூட்டணும். 12 கூட்டினா நமக்கு என்ன வரும்? 43 வரும். 43 ஆப்ஷன் எங்கே இருக்குது? நம்பர் 4ல் இருக்க 43. இதுதான் அதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு நம்பர் கொடுத்துருந்தாங்க, இப்போ லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க, A B C E H M, அதுக்கடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மேட் கொஸ்டின் வாங்கின உடனே நம்ம என்ன பண்ணணும்னா பின்னாடி நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ப்ளைனாக பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அது வாங்கின உடனே நம்ம இந்த மாதிரி ஏபிசிடின்னு போட்டு வச்சுட்டு அதுக்கு நம்பர் கீழே எழுதி வச்சுக்கணும். சரியா? ABCD Z வரைக்கும் போட்டுட்டு அதில் நம்பர் 1லேருந்து 26 வரைக்கும் நம்பர் போட்டு வச்சுக்கணும். சரியா? நம்பர் போட்டு வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஏ கொடுத்துருக்காங்களா, ஏக்குரிய நம்பர் என்னது? 1, பிக்கு வந்து 2, சிக்கு வந்து 3. இது எழுதிக்கிடுமா? இப்போது இந்த நம்பர் இந்த லெட்டர்ஸ் அப்படி எழுதிக்குவோம். சரியா? A, B, C, E, H, M. அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏக்கு நேராக உள்ள நம்பர் என்ன? 1. பிக்கு உள்ள நம்பர் என்ன? 2. சிக்கு உள்ள நம்பர் என்ன? 3. இப்போ ஈங்கிறப்ப அதோட நம்பர் என்ன? 5. ஹச் அப்படிங்கிறப்ப அதோட நம்பர் பாருங்க 8. ஹச்சோட நம்பர் நமக்கு என்னது? 8. அந்த 8 இங்கே எழுதிக்கிறோம். சரியா? அடுத்து எம்முக்குள்ள நம்பர் என்னன்னு பாருங்க, 13 கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ 13.
எம்மோட நம்பர் 13. இப்போ பாருங்கள், இதில் என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை கூப்பிட்டுனா மூணாவது நம்பர் வருது. இது என்னது? ஃபிபனாசி சீரிஸ் தானே. இப்போ இது ரெண்டையும் கூட்டினா 3 வருது, இதை ரெண்டையும் கூட்டினா 5 வருது, இதை ரெண்டையும் கூட்டினா 8 வருது, 8ஐயும் 5ஐயும் கூட்டினா 13 வருது. அப்போ அடுத்து என்ன நம்பர் வரும்? 13ஐயும் 8ஐயும் கூட்டினா நமக்கு என்ன வரணும்? 21. ஆனால் நம்ம 21க்குரிய லெட்டர்ஸ் என்னன்னு பார்க்கணும். 21 அப்படிங்கிறது எந்த லெட்டர்ஸ் வருது? யூ அப்படின்னு வருது. சரியா? அப்போ இது கரெக்ட் ஆன்சர் என்ன? இந்த இடத்துல என்ன வரணும்? யூன்னு வரணும். யூங்கிறது எங்கே இருக்குது? ஆப்ஷன் 3ல இருக்குது பார்த்தீங்களா, யூ. இதான் இதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா BAT, இதில் பார்த்தீங்கன்னா DCB FEXன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். BAT DCB FEX, அடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா first letter first letter first letter compare பண்ணுங்கள். பிக்கு அடுத்து என்ன வரும்? சி, அப்புறம் டி வரும். அப்போ +2 பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டியை பாருங்கள், டிக்கு அடுத்து என்ன வரும்? EF, இப்போ +2 பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் லெட்டர். அடுத்து ஏ, ஏ பாருங்கள், ABC அப்படின்னு வரும். அப்போ இதுவும் +2 பண்ணியிருக்காங்க. சரியா? இப்போ சி எடுத்துக்கோங்க, சிக்கு அடுத்து என்ன வரும்? DE, அப்போ இதுவும் +2 பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த டி, இந்த டீயை பாருங்கள், இந்த டி பார்த்தீங்கன்னா TUV, இதுவும் +2. அப்போ இது வி, விக்கு அடுத்து என்ன வரும்? WX, இதுவும் +2 பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு அடுத்து +2 பண்ணுறதா இங்கே வரும். இப்போ எஃப்க்கு அடுத்து +2 பண்ணால் நமக்கு என்ன வரும்? GH வரும், அப்படி தானே? அப்போ ஃபஸ்ட் லெட்டர் ஹச். அடுத்து இ இருக்குது, இக்கு அடுத்து +2 பண்ணால் என்ன வரும்? எஃப் ஜி, அப்போ ஜி வரும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் இருக்குது, எக்ஸுக்கு அடுத்து +2 பண்ணால் ஒய் இஜெட் வரும். அப்போ இது கரெக்ட் ஆன்சர் என்ன? ஹெச் ஜி இஜெட் இருக்கா, இது அதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்த கணக்கு பாருங்கள், 12 9 5 0 கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ 12 எழுதிக்கலாம். 12 9 5 0 கொடுத்து அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இது குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க? கழிச்சிருப்பாங்க. 12லேருந்து நம்ம எத்தனை கழிச்சா நமக்கு 9 வரும்? 3 கழிச்சா 9 வரும். சரியா? அடுத்து 9லேருந்து 4 கழிச்சா 5 வரும். 5லேருந்து 5ஐயே கழித்தா தான் நமக்கு என்ன வரும்? 0 வரும். அப்போ அடுத்து என்ன பண்ணணும்? -6, 6 கழிக்கணும். 6 கழிக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? நமக்கு வந்து மைனஸில் நம்பர் போகும். அப்போ -6 வரும். இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் வந்து -6. கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் 3ல இருக்கிற -6 தான் அது கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸும் வருது, நம்பர்ஸும் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். C4Xன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து F9U கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? I16 6ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நம்பரை பாருங்களேன். இது 4 9 16. இது என்னது நமக்கு? ஸ்கொயர் நம்பர் தானே. 2ஓட ஸ்கொயர், 3ஓட ஸ்கொயர், 4ஓட ஸ்கொயர். அப்போ நமக்கு என்ன வரணும்? ஊடால நம்பர் வந்து 25 அப்படின்னு நமக்கு வரணும். நம்பர் வந்து 25ன்னு வரணும். இப்போ 25 வர்ற மாதிரி ஆப்ஷன் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா டக்குன்னு அதை மட்டும் நம்ம டிக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 3லையும் 25 தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம லெட்டர்ஸையும் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போது நம்ம இந்த சிக்கும் எஃப்க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்ப்போம். சியிலேருந்து நமக்கு எத்தனாவது லெட்டர் எஃப்னு பார்த்தீங்கன்னா DEF, அப்போ +3 பண்ணியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி இந்த எஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா GHI, அப்போ இதுவும் +3 பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் இருக்கு இல்லையா, எக்ஸு இதுலேருந்து யூ வந்திருக்கு. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா மைனஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி உள்ள நம்ம மூணு இது முன்னாடி போயிருக்கு. எக்ஸுக்கு 3 இது முன்னாடி நமக்கு என்னது யூ வரும். அதே மாதிரி யூக்கு 3 இது முன்னாடி நமக்கு என்ன வரும், ஆர் அப்படிங்கிற வேல்யூ லெட்டர்ஸ் வரும். இப்போது நம்ம அப்போ இந்த ஐக்கு அப்புறம் +3 பண்ணணும். +3 பண்ணால் ஐக்கு அப்புறம் என்ன வரும், ஜே கே, இந்த இடத்துல என்ன வரும் நமக்கு எல் வரும். அப்படி தானே, எல் வரும். அப்போ நம்பர்ஸ் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம் 25. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரிவர்ஸில் போயிருக்கா. 6க்கு 3 இதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்க்கணும். 3 இதுக்கு முன்னாடி என்ன வரும், கியூ பி அப்புறம் ஓ. இந்த பார்த்தீங்களா, அதுக்கு அது எழுதி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பின்னாடி ப்ளஸ் பண்ணுறது பண்ணிடுவோம், முன்னாடி போகிறதுனா கொஞ்சம் நமக்கு குழப்பம். அதனால் இப்போ எழுதி வச்சுட்டோம்னா இதுக்கு முன்னாடி 3 1 2 3வது லெட்டர் என்னது ஓ, அப்போ ஓ. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன, L25O தான் இதுக்கு ஆன்சர். எங்கே இருக்குது, ஆப்ஷன் 3ல இருக்கு இல்லையா, L25O தான் இதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இது பாருங்க, வெறுமனே ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. Z L X J V H D F அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து என்ன வருது நமக்கு கேட்டிருக்காங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்துக்கலாம். ஏன்னா அது பாருங்கள் இஜெட்டு எக்ஸு வி டி அப்படின்னு வருது. இது எல் ஜே ஹெச். அப்போ இதில் வந்து நமக்கு எண் தொடரில் நமக்கு ரெண்டு தொடர் கொடுக்குற மாதிரி நமக்கு லெட்டர்ஸ்லேயும் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. முதல்ல எழுதிக்கலாம் பார்த்துக்கோங்க. Z L X J V H D F அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் இப்படி எடுத்துக்கிடணும். சரியா? இது அப்போ இதுக்கு அடுத்து வர நம்ம இந்த தொடரில் உள்ள நம்பரை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இது இப்படி வருது, எல் ஜே ஹச் எஃப் அப்படின்னு வருது. சரியா? அப்போ நம்ம இதுக்கு அடுத்து வர்றதா இப்போ பாருங்கள், இஜெட்டுக்கு முன்னாடி எத்தனை லெட்டர்ஸ் தள்ளி போயிருக்குன்னு பாருங்கள். +2 பண்ண -2 பண்ணியிருக்காங்க. சரியா? இஜெட்டுக்கு முன்னாடி ரெண்டு நம்பருக்கு முன்னாடி எக்ஸ் இருக்குது. சரியா? அதே மாதிரி நமக்கு என்னது அடுத்து வந்து எக்ஸ் வந்திருக்கா, எக்ஸுக்கு 2 -2 பண்ணால் நமக்கு என்ன வரும், வி வருது. அப்படி தானே? அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் 2 இது மைனஸ் பண்ணிங்கன்னா டி வருது. அப்போ அதுக்கு 2 இது மைனஸ் பண்ணால் இந்த இடத்துல நமக்கு வரக்கூடிய லெட்டர் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். என்னது, ஆர் அப்படிங்கிற லெட்டர்ஸ் வரும். இது ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆப்ஷன் 2ல இருக்க ஆர், இதுதான் அதோட கரெக்ட் ஆன்சர். அடுத்த கணக்கு பாருங்கள். ஏபி அப்படின்னு கொடுத்துட்டு 2ன்னு கொடுத்துருக்காங்க. இஎஃப் அப்படிங்கிறது 30ன்னு கொடுத்துருக்காங்க. ஐஜே அப்படிங்கிறது 90, ஓபி அப்படிங்கிறது 240ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ எழுதிக்கோங்க. சரியா? ஏ பி 2ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? EF 30ன்னு கொடுத்துருக்காங்க. IJ 90ன்னு கொடுத்துருக்காங்க. OB நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 240. அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போது இதுக்குள்ளே இந்த லெட்டருக்குள்ளே நம்பர் எழுதிக்கோங்க. ஏக்கு என்ன வரும்? 1 வரும். பிக்கு என்ன வரும்? 2 வரும். இதை ரெண்டையும் பெருக்குனா நமக்கு 2 வந்தா, 1 2 பெருக்குனா. அதே மாதிரி EF, ஈக்குள்ளே நம்பர் என்னன்னு பாருங்கள். ஈக்குள்ள நம்பர் என்ன வரும்? 5. எஃப்க்குள்ளது 6. அப்போ 5 × 6, 5000 நமக்கு என்னது? 30 வரும். அதே மாதிரி ஐஜேக்குள்ள நம்பர் என்ன வருதுன்னு பாருங்கள். ஐக்கு வந்து 9 வருது, ஜேக்கு வந்து 10 வருது. சரியா? அப்போ 9ஐயும் 10ஐயும் நம்ம பெருக்கணும்னா நமக்கு 90 வருது. அதே மாதிரி ஓக்கு என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள், 15 வருது. பிக்கு வந்து 6 16 வருது. அப்போ 15ஐயும் 16ஐயும் நம்ம பெருக்கணும்னா 240 வருது. சரியா? இப்போ இந்த ஆர்டரில் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அடுத்து நமக்கு என்ன லெட்டர்ஸ் வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ இந்த பி செகண்ட் உள்ள லெட்டரை பாருங்கள். இதுலேருந்து இ எத்தனாவது லெட்டராக வருது அப்படின்னு பாருங்கள். BCDE, அப்போ +3 பண்ணியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி இந்த எஃப் ரெண்டாவது உள்ள லெட்டர் எடுத்துக்கோங்க, அதோட +3 பண்ணுங்கள். +3 பண்ணால் நமக்கு என்ன வரும்? எஃப்க்கு அடுத்து GHI வருது. சரியா? அடுத்து இந்த ஜே எடுத்துக்கோங்க, +3 பண்ணுங்கள். ஜேக்கு அடுத்து என்ன வரும்? KL MNOP. இதில் வந்து பார்த்தீங்கன்னா +5 பண்ணியிருக்காங்க. இந்த ஜேக்கும் இந்த ஓக்கும் எவ்வளோ வருதுன்னா +5 பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டில் +3 பண்ணியிருக்காங்க. இந்த ஜேல இருந்து பாருங்கள், KLMNO, ஐந்தாவது எழுத்து தான் ஓ வருது. சரியா? அப்போ நம்ம இந்த பி எடுத்துட்டு இதுக்கடுத்து வர்ற ஐந்தாவது நமக்கு லெட்டர்ஸ் என்னன்னு பார்க்கணும். பிக்கு அடுத்து QRSTU வரும். சரியா? யூ வரும். யூக்கு அடுத்த லெட்டர் we அப்படி எடுத்துக்கணும். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஏக்கு அடுத்து பி, இக்கு அடுத்து எஃப், அடுத்து I J அப்படி வருதா? அதே மாதிரி நம்ம யூன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்த லெட்டர் வந்து என்னது? வி. இப்போ இந்த யூக்கு என்ன நம்பர்ஸ் வரும், விக்கு என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். யூக்கு வந்து 21 வருது, விக்கு வந்து 22 வருது. சரியா? அப்போது இந்த 21ஐயும் 22ஐயும் நம்ம என்ன பண்ணணும்? மல்டிபிள் பண்ணணும். இது ரெண்டையும் பெருக்குனா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா யூவி 462 வரும். சரியா? அப்போது நமக்கு இங்கனுக்குள்ளே வரக்கூடிய இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூவி 462. எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஆப்ஷன் 4ல் இருக்கையா யூவி 462 தான் அதோட கரெக்ட் ஆன்சர். இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம NMMS பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா NMMS mat original question 2023 நடந்த நம்ம NMMS எக்ஸாம்குள்ளே கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். அது ஒரு 16 வீடியோ இருக்குது. சரியா? தேவைப்படுற பிள்ளைங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்குது. அதே மாதிரி பகடை கணக்குகள் அப்படின்னு அதில் ஹெட்டிங்கில் இருக்கும், அது 2 வீடியோ போட்டிருக்கேன். உறவுமுறை கணக்குகளில் 3 வீடியோ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திசை சார்ந்த கணக்குகள் நமக்கு 5 வீடியோ இருக்குது. திசை சார்ந்த கணக்குகள் நமக்கு கேட்குறாங்க.
அதாவது நான் இந்த திசையில் நிற்கிறேன், இப்போ இங்கிட்டு திரும்பி நிற்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. டிகிரி வச்சு கேட்காங்க, நான் 45 டிகிரி திரும்பி நிற்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி திசை சார்ந்த கணக்குகள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 5 வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா NMMS மேட்டுன்னு ஃபுல்லாக நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா NMMS மேட்டுன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, சரியா? அதில் போனீங்கன்னா 23 வீடியோ அதில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுற பிள்ளைங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, சரியா? நம்ம சேனலுக்குள்ளே போங்க, பிளேலிஸ்ட்டில் போங்க, இந்த வீடியோஸ்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.